முதலமைச்சருக்கு உணவுத்துறை அமைச்சருக்கும் மனசாட்சி என்ற ஒன்று இருக்கிறதா? மன்னார்குடியில் விவசாய சங்கம் கேள்வி. காவிரி டெல்டா மாவட்டத்தில் தற்போது சம்பா அறுவடை பணிகள் தீவிரமடைந்து வருகிறது. இதுவரை 40% அறுவடை பணிகள் நடைபெற்றுள்ளது. இந்த நிலையில் திருவாரூர் மாவட்டத்தில் காளாச்சேரி, மேலப்பூவனூர், சிறுமங்கலம், பைங்காட்டூர், மேலப்புதூர் உள்ளிட்ட பல நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் திடீரென சில தினங்களாக விவசாயிகளிடம் அறுவடை செய்யப்பட்ட நெல் கொள்முதல் செய்யாமல் கொள்முதல் செய்யப்பட்ட நெல்லை வாகனங்களில் ஏற்றி திருவாரூர் நெல் சேமிப்பு கிடங்கிற்கு ஏற்றி செல்லாமல் இருந்து வருகின்றனர். திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள ஒவ்வொரு நேரடி நெல் கொள்முதல் நிலையங்களில் 8000 நெல் மூட்டைகள் முதல் 10,000 நெல் மூட்டைகள் வரை தேக்கமடைந்து திறந்த வெளியில் அடுக்கி வைக்கப்பட்டுள்ளது. இதனால் கொள்முதல் செய்யப்பட்ட நெல் மூட்டைகளை ஏற்றி கிடங்கிற்கு ஏற்றி சென்றால் மட்டுமே விவசாயிகளிடம் நெல் கொள்முதல் செய்ய முடியும். அது மட்டுமல்லாது தமிழக அரசு ஒரு நாளைக்கு 1000 மூட்டைகள் நெல் கொள்முதல் செய்யப்படும் என அமைச்சர் தெரிவித்தார். ஆனால் இதுவரை அரசு உத்தரவு வரவில்லை என அதிகாரிகள் தெரிவித்து வருகின்றனர். இதனால் விவசாயிகள் பெரும் இன்னலுக்கு ஆளாகி வருகின்றனர். முறையாக நெல் கொள்முதல் செய்யவில்லை என்றால் பேருந்து மறியல் செய்யப்படும் என விவசாய சங்கம் எச்சரிக்கை விடுத்துள்ளது.
அதாவது காவிரி டெல்டா பகுதியில் வந்து சம்பா தாளடி பொருட்கள் வந்து அறுவடை வந்து தீவிரமாக நடந்துட்டு இருக்கு. இதுல நான் என்ன கேட்கறேன்னா, முதலமைச்சருக்கும் உணவுத்துறை அமைச்சருக்கும் மனசாட்சி இருக்கா இல்லையா? என்னுடைய கேள்வி அதுதான். ஏன் அப்படி கேட்கறேன்னு கேட்டீங்கன்னா, டெல்டா பகுதியில் கடுமையா அறுவடை ஆயிட்டு இருக்கு. எந்த டிபிசிலையுமே வந்து 700 சுப்பத்துக்கு மேல பிடிக்கல. அந்த 700 சுப்பம் என்னன்னா மூவ்மெண்ட் சுத்தமா நடக்காதனால நாங்க நெல் கொள்முதல் பண்ண முடியாதுங்கிறாங்க. எல்லா டிபிசிலையும் ஒரு 10,000 மூட்டை, 8,000 மூட்டை, 8,000 மூட்டை, 10,000 மூட்டை, 15,000 மூட்டை அப்படி அடுக்கி வச்சிருக்காங்க. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னா, எதுக்கு நாங்க என்ன மூட்டைக்கு 40 ரூபா நாங்க எதுக்கு கொடுக்கணும்னு சொல்லுங்க. நீங்க எதுக்கு கொடுக்கணும்? விவசாயம் எதுக்கு கொடுக்கணும்? லஞ்ச ஒழிப்புத்துறை என்ன பண்ணிட்டு இருக்கு? இது என்ன நியாயங்கிறேன் நானு. நாங்களே வந்து ஒரு மாவுக்கு 7 மூட்டை 6 மூட்டை, ஒரு விவசாயிக்கு வந்து ஏக்கருக்கு 20 மூட்டை வர பெரிய விஷயமா இருக்கு. புயல்ல அடிபட்டு, மழையில அடிபட்டு, பூச்சியில் அடிபட்டு, பூச்சி போட்டு கடிச்சுனா செத்து போயிரு விவசாயி வந்து உயிரை விட்டு விவசாயம் பண்ணிட்டு இருக்கான். எதுக்கு உங்களுக்கு லஞ்சம் கொடுக்கணும்? உங்களுக்கு சம்பளம் கொடுக்குறாங்களா இல்லையா? இதை வந்து மாவட்ட நிர்வாகம் ஏதாவது கண்டுக்குதா? தமிழக அரசு கண்டுக்குதா? நிதி கொடுக்கறது மத்திய அரசு. மேற்பார்வையில நீங்க நெல்லு கொள்முதல் பண்றீங்க. உங்க அதிகாரியை உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாதா? எனக்கு கேட்கிற கேள்வி அதுதான். இது மனசாட்சி இருக்கா இல்லையா? விவசாயி செத்துக்கிட்டு இருக்கோம் நாங்க. இது என்ன நடந்துகிட்டு இருக்கு டெல்டா மாவட்டத்துல? அமைச்சர் டெல்டா மாவட்டம் அறுவடை ஒரு ஆயிட்டு இருக்குல்ல, அறுவடை டெல்டா மாவட்டம் விசிட் வந்தாங்களா? எந்த ஒரு மாவட்ட ஆட்சித்தலைவராவது ஒரு டிஎன்சிசி போய் நெல்லு கொள்முதல் நிலையத்தை போய் பார்வையிட்டாங்களா? சட்டமன்ற உறுப்பினர் பார்வையிட்டாங்களா? இது என்ன கதை நடந்துட்டு இருக்கு? உண்மையிலேயே சொல்றேன், ரொம்ப மனவேதனையா இருக்கும் விவசாயிகள். ரொம்ப ஏத்துக்கவே முடியல. ஒரு டிஎன்சிசி ஒரு நெல் கொள்முதல் ஓபன் பண்ணீங்கன்னா இன்னொரு டிபிசி ஓபன் பண்றதுக்கு அவ்வளவு அளவிட வேண்டியதா இருக்கு. விவசாயி வந்து ஒரு 600 ஏக்கர் 700 ஏக்கர் ஒரு இருக்கிற பகுதியில ஒரு டிபிசி ஓபன் பண்ணிட்டு அது 700 மூட்டை தான் பிடிப்பாங்கிறது என்ன நியாயம் கேட்கிறேன் நான். இதே வந்து போனாச்சுல 1500 சுப்பம் முடிச்சாங்களா இல்லையா? அப்ப ரோட்ல நெல்லை போட்டு விட்டாங்க, சாலை முறை பண்ணமா இல்லையா? இதே 10,000 2000 சுப்பம் பிடிக்குன்னு கேட்டோமா இல்லையா? அப்ப 1500 சுப்பம் முடிச்சாலே உங்களால 700 சுப்பத்துக்கு மேல பிடிக்கணும்னா என்ன நியாயம், என்ன நிர்வாகம்னு கேட்கிறேன் நான். ரொம்ப மனவேதனையா இருக்குது உண்மையிலேயே. முதலமைச்சரோட பார்வைக்கு போகவா போகலையா? காது கொடுத்து கேட்கறீங்களா? விவசாயியோட குறை இல்லையா? திருவாரூர் மாவட்டத்தில் ஒரு விவசாயி பேசுறாரு, வயசானவர். ஐயா சுப்பத்துக்கு 40 ரூபாய் கேட்கறாங்க, ஐயா இல்லைன்னா நெல்லை கொள்முதல் பண்ண முடியாதுங்கிறாங்க, எங்களை அலக்கழிக்கிறாங்கிறாங்க. இதெல்லாம் பார்வைக்கு போதா? உணவு அமைச்சர் என்ன பண்றீங்க?
லஞ்ச ஒழிப்புத்துறை என்ன பண்ணுது? ஏன் இதை உங்களால கண்ட்ரோல் பண்ண முடியாதா? இல்லைன்னா என்ன சொல்றீங்கன்னா ஜீவோ போட்டுருங்க. ஆமா, விவசாயி வந்து நாங்க 2400 ரூபா கொடுக்குறோம், குவிண்டாலுக்கு வந்து 24 ரூபா கொடுக்குறோம், நீங்க அதுல கமிஷன் கொடுத்தா ஒண்ணு ஜீவோ போடுங்க சார், வெளிப்படையா நான் கொடுத்துட்டு போயிடுறோம். இதுக்கு எதுக்குங்கிறேன்? இது லஞ்ச லாவண்யம் இல்லாத அரசாங்கம் அமைப்புன்னு தெரிஞ்சுங்களா இல்லையா? நீங்க விவசாயிட்ட எங்க ஒரு வைத்தறிச்சல்ல நாங்க வந்து செத்து பொழைச்சு நாங்க நெல்லு போடும்போது உங்களுக்கு லஞ்சம் கொடுத்தா அந்த நெல்லு போடணும்னா என்ன நியாயம் கேட்கிறேன் நாங்க. என்ன மகசூல் வருது எங்களுக்கு? நிவாரணம் கிடைக்கல. புயல் அடிபட்டா மழையில அடிபட்டா அதுக்கு நிவாரணம் கிடையாது. 4 வருஷமா பயிர் காப்பீடு எங்களுக்கு ஒழுங்கா கிடை கட்டின கூட கிடைக்கல. அதை வாங்கி தரதுக்கு உங்களால முடியல. ஏதாவது நான் என்ன சொல்றேன், எந்த ஏரியால மாவட்ட ஆட்சித்தலைவர் போய் ஒரு நேரடி நெல் கொள்முதல போய் விசிட் அடிச்சிருக்கீங்களா, பாத்திருக்கீங்களா? அதுக்கு பதில் சொல்லுங்க. அமைச்சர் போய் விசிட் அடிச்சிருக்கீங்களா? ஒழுங்கா நெல் கொள்முதல் நடக்குதான்னு பாத்திருக்கீங்களா? டெல்டா மாவட்டத்துல தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், மயிலாடுதுறை இந்த டெல்டா மாவட்டம் அறுவடை ஆகுது இல்ல? நீங்க அமைச்சர் என்ன பண்றீங்க? ஒரு விசிட் எடுத்து அதிகாரிகளை விரட்டுறதா இல்லையா? என்ன கொள்முதல் நடந்துருக்குன்னு? இல்ல 1500 மூட்டை பிடிச்சாங்களா இல்லையா? நான் வந்து போய் சொல்லல. இல்ல நான் வழக்கு போடுங்க, நான் தவறாத ஒருத்தர் நீ வழக்கு போடுங்க, நான் பாத்துக்க, ஒண்ணும் பிரச்சனை இல்ல. உண்மையிலே விவசாயி செத்துட்டு இருக்கோம். இல்லைன்னா வழக்கு போட்டு உள்ள வைங்க, நான் உள்ள போயிருந்து போறேன், வெளியில இருந்து எல்லாம் சைக்கிள் பார்க்க முடியல எங்களால. என்ன நியாயம் கேட்கிறேன்? என்ன நடந்துட்டு இருக்கு அரசாங்கம்? ரொம்ப மனவேதனையா இருக்கு. நீங்க ஒரு தஞ்சாவூர் மேற்கு பகுதியில ஒரு ஒன்றிய செயலாளர் போய் ஒரு டிபி ஓபன் பண்ண விடான்னு சொல்றாருங்க. ஒரு டிபி நடந்துட்டு இருக்கு, ஒரு டிபி ஓபன் பண்ண விடான்னு சொல்றாரு. ஒன்றிய செயலாளருக்கும் டிபிக்கு என்னங்க இருக்கு? நிருபர் வேணாத்துக்கு என்னங்க டச் இருக்கு? இவருக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்? ஒரு சட்டமன்ற உறுப்பினர் போய் பார்வையிடலாம். இது என்ன நடந்துட்டு இருக்குங்கிறேன். இல்ல உங்களை கண்ட்ரோலா பண்ண முடியலன்னா அப்புறம் எதுக்கு அரசாங்கம் இது? ஒருத்தர் வந்து கண்ட்ரோல் பண்ணி உங்களால ஆட்சி நடத்தணும்னா எதுக்கு அரசாங்கம் கேட்கிறேன் நான். உண்மையிலேயே சொல்றேன், மனசாட்சியோட நீ ஒன்னே இவ்வளவு பேசுறியா, நீ ஒன்னும் ஏற்படாம கேட்காங்க. என் வீட்டுல வந்து பாருங்க, உங்க போட்டோ தான் இருக்கு. நீங்க ஆட்சிக்கு வரணும் விரும்பி நாங்க எவ்வளவு விவசாயிகள் கஷ்டப்பட்டோம். ஆனா அவ்வளவு மனவேதனையா இருக்கு. ரொம்ப எங்களை கொடுமைப்படுத்திட்டீங்க நீங்க. என்னங்க நியாயம்? 700 துப்பங்கிறது என்னங்க? நீங்க எந்த டிவி நீங்க வந்து ஆய்வு பண்ணி பாருங்க. என்ன தவறான சொல்லணும்னா உங்க பத்திரிகையாளரோட மீடியாவோட வந்து ஆய்வு பண்ணி பாருங்க. எந்த டிவியில நீங்க 1000 சிப்பம் பிடிக்கிறீங்க சொல்லுங்க. அப்போ அமைச்சர் சொல்றாரு 1000 சிப்பம் கொள்முதல் பண்ணுவோன்னு, எந்த டிவியில பிடிக்கிறீங்க சொல்லுங்க. ரொம்ப மனவேதனையா இருக்கு. இது ஒழுங்கா நீங்க நடவடிக்கை எடுக்கலன்னா சரியா இருக்காது. நாங்க விவசாயில வந்து ஒரு பஸ்ஸை ஓட விட மாட்டாங்க. ரொம்ப சங்கடமா இருக்கு. ஏங்க சொல்லி எத்தனை நாள் ஆச்சு? எல்லா கொள்முதல் நிலையத்திலையும் 40 ரூபா 50 ரூபா என்னங்க இது நியாயம்? ஏங்க ஒரு மாவட்டத்துக்கு விவசாயியோட பணம் 1 கோடி ரூபா யாரு யாரு யாருக்கிட்ட போகுது? இந்த பணம் சொல்லுங்க, எனக்கு கணக்கு சொல்லுங்க. இந்த நீங்க வசூல் பண்ற பணம் இதை என்ன பண்ணீங்கன்னா சுமலுக்கு இல்லாத ரோடு பண்ணுவோம் தலையில வைக்கிறீங்க. அவங்க செய்யறாங்கன்னு அவங்களுக்கு அது கிடையாது. அவங்க உழைக்கிறவங்க சாப்பிட்டு அவரை சாப்பிட்டு போய் விட்டுருவோம். ஒவ்வொரு அதிகாரி பட்டியல் கொடுக்கட்டுமா? யார் யாருக்கு எவ்வளவு போகுதுன்னு, யார் யாருக்கு லஞ்சம் எவ்வளவு போகுதுன்னா பட்டியல் கொடுங்க. இல்ல ஒண்ணு கிடையாது. நான் உயிரை பத்தி கவலைப்படல. இதை வந்து நீங்க ஒழுங்குபடுத்தி நடவடிக்கை எடுக்கணும்னா டெல்டா மாவட்டத்துக்கு அமைச்சர் உணவுத்துறை அமைச்சர் சகாயபாண்டியன் என்ன வரணும். நடவடிக்கை எடுக்கணும்னா பஸ் மன்னார்குடியில எந்த பஸ்ஸும் ஓடாதுங்க. இது கடுமையான கண்டனம் அந்த ஆட்சிக்கு தெரிவிச்சுக்கிறேன்.